திமுக கூட்டணியில் எந்த கட்சிகளும் வெளியேறவில்லை, அதனால் திமுக கூட்டணி பலமாக உள்ளது. மயிலாடுதுறையில் மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும் பொழுது, நாங்கள் திமுக கூட்டணியில்தான் தொடர்ந்து அங்கம் வகித்து வருகிறோம். தமிழ்நாட்டில் திமுக பலமான கூட்டணியாக உள்ளது. திமுக கூட்டணியிலிருந்து எந்த ஒரு கட்சியும் வெளியேறவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் அமைச்சர் பொன்முடி விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த அவர், பொன்முடி மன்னிப்பு கேட்டுவிட்டால் அந்த பிரச்சனையை அத்துடன் விட்டுவிடுவதுடன் சரி என்றார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று பொய்யான பிரச்சாரம் பரப்பப்படுவதாகவும், எங்கோ நடக்கும் ஒரு சில பிரச்சனைகள் பூதாகரமாக காட்டப்படுகின்றன என்றும் குற்றம் சாட்டினார்.
திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், திமுக கூட்டணியில் தான் போட்டி போடுவோம்.
இப்போ பொன்முடியில் இப்போ கவர்மெண்ட் எப்படின்னா போயிட்டு இருக்கு, எப்படி அலையன்ஸ் இருக்கு, வர்ற இது எப்படி இருக்கு?
அதான் எங்கள் திமுக அலையன்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்களா, அப்படியே இருக்குது. ஒன்றும் கலையில்லை, ஒன்றும் இல்லை, இன்னும் வலுவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. பொன்முடியை பற்றி கேட்குறீங்களே, அவர் தான் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டார், தவறுதலாக சொல்லிட்டேன் மன்னிச்சிருங்கன்ட்டாரு, முடிஞ்சு போச்சு அது. அடுத்தது என்ன?
சரி, நான் இல்லை, தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, டெய்லி கொலை கொலை நடந்துட்டு இருக்கு, ஒரே விமர்சனமாக இருந்துகிட்டு இருக்கு.
எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ரெண்டு இடத்துல நடக்கிற பிரச்சனையே அது பெருசு பண்ணி காட்டிகிட்டே இருக்காங்க. இப்போது எங்கள் ஏரியாலாம் நல்லா அமைதியாக தானே இருக்குது. இப்போ மயிலாடுதுறை அமைதியாக தானே இருக்குது. மயிலாடுதுறை ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏற்கனவே இருந்துச்சு, இப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்களா, அமைதியாகிடுச்சு எல்லாம்.
இந்த ஆளுநரோட 10 தீர்மானத்தை உச்சநீதிமன்றம் திருப்பி
ஆளுநர் செஞ்சது தவறு, அதை நான் அவ்வளோ நாள் காலம் தாமதம் பண்ணோன்னா அது நீதிமன்றமே, அதுக்கு உச்ச நீதிமன்றமே முடிவெடுத்து அதுக்கு சரியான தீர்ப்பு வழங்கிட்டாங்க.